இவர். ஆம், இயக்குனர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்க செயலாளர் திரு பேரரசு அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் ரெண்டு நிமிஷம் சொல்லிட்டு பில்டப்பு நாலு நிமிஷம் இருக்குது. இவங்களே எல்லாத்தையும் பேசிட்டா அப்போ நாங்கள் என்னத்தை பேசுகிறது? உஷாராக இருக்கு. இயக்குனர் திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் அவர்களுக்கும் செல்வமணி சார் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். இப்போ சமீபத்தில் நான் செல்வமணி சாருக்கு மேனேஜர், பிஆர்ஓ, டிரைவர் ஆகிட்டேன். நான் அவராட்டுக்கு ஒரு படத்தில் கமிட் ஆகிறாரு. நான் வந்து ஆடியோ பஸ் வந்துன்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி தேவானி மேடம் ஹீரோனா பண்ணுறாங்க, இந்த படத்துக்கு வரணும்னு சொல்லிட்டாரு. பெப்சிக்கு நான் மதியம் போயிட்டேன். ஒரு குரூப்பாக வருது. இந்த எலெக்ஷன் அந்த கூட்டணி பேசுகிற மாதிரி என்னண்ணே ஒரு குரூப்பாக வந்துட்டு இருக்கு. இவரே எங்கே கமிட் ஆனுங்கிறதே மறந்துடுறாரு முதல்ல அந்த டென்ஷனில். அப்போ கூட இருக்கு இருந்து சரி தேவானி மேடம் ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் கூடவே அவர் வீட்டுக்கு போய் அங்கேருந்து நேராக கூட்டிகிட்டு இங்கேருந்து விட்டாச்சு மேடம். ஆமாம், வந்து நான் வந்து இந்த படத்தில் பிஆர்ஓ பேர் ஒன்று போடுங்க கொஞ்சம். அண்ணன் சீமான் அவர்கள். ஆமாம், கொஞ்ச காலமாக அவரை கருப்பு சட்டையிலே பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு, என்னடா அண்ணன் கருப்பு சட்டையே போட்டுருக்காரு அப்படின்ட்டு. கொஞ்சம் வெள்ளைக்கு மாறி இருக்கார். வெள்ளையில் மாறி இருக்கார். கருப்பு சட்டையில் பார்த்தத விட வெள்ளை சட்டையில் அண்ணன் அழகாக இருக்கீங்கண்ணே, இப்போ கலையாக இருக்கீங்கண்ணே. நீங்கள் கருப்பு சட்டையை தவிர நீங்கள் வெள்ளையை போடுங்க, மஞ்சளை போடுங்க, பச்சையை போடுங்க, சிவப்பை போடுங்க, கருப்பை மட்டும் போட்டுறாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை. இல்லை இல்லை, நீங்கள் பிங்க் கலர் போடுங்க, காவி போட வேணாம், பிங்க் கலர் போடுங்க. இல்லை தேசிய கொடியில் மேலே ஒரு பச்சை வெள்ளை தவிர இன்னொரு கலர் இருக்குல்ல, அதை போட்டுருங்க. ஆமாம், அந்த கருப்பை மட்டும் ஏன்னா கொஞ்சம் டல் அடிக்குது உங்களுக்கு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கண்ணே, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க.